வணக்கம் நேயர்களே, Raj News தொலைக்காட்சியின் என்ன படிக்கலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது தமிழரசி சிவகுமார். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எதை படிக்கலாம், எப்படியெல்லாம் படிக்கலாம் என்ற பல கேள்விகளோடு இருப்பார்கள். அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காகவே சிறந்த கல்வியாளர்கள் நம்முடைய அரங்கிற்கு வந்து மாணவர்கள் மட்டுமல்லாமல் பெற்றோர்களுக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றனர். வானத்தையும் வசப்படுத்தும் வணிகவியல், இந்த வணிகவியல் துறையிலே என்னவெல்லாம் படிப்புகள் இருக்கின்றன, அதை எப்படியெல்லாம் சீர்படுத்திக் கொள்வது, அதை தொடர்ந்த படிப்புகள் என்னவெல்லாம் இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் என்னவெல்லாம் கிடைக்கின்றன, இப்படி பல கேள்விகளுக்கு விடையளிக்க இன்று நம்மிடையே வருகை தந்திருக்கின்றனர் சிறந்த கல்வியாளர்கள். Nungambakkam R R Academy private limited managing director doctor K N Ramasamy அவர்கள் Raj News தொலைக்காட்சியின் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம் சார். காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வானத்தை வசப்படுத்தும் வணிகவியல் எப்படி சொன்னனோ, விண்ணை தொடும் அளவிற்கு அவர்களை உயர்த்தி விடுவதையே உங்களுடைய தலையாய பணியாக கொண்டு இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து ஒரு கல்வி சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். என்னதான் இருந்தாலும் இந்த first group, second group, third group அப்படி நம்பர் போகும்போது காமர்ஸ் குரூப்பா ஏன் நிறைய மார்க் எடுத்துட்டு காமர்ஸ் குரூப் போறீங்க அப்படியெல்லாம் ஒரு கேள்விகள் இருக்கிறது. நிறைய படிச்சவங்க ஃபர்ஸ்ட் குரூப், டென்த்ல நிறைய மார்க் எடுத்தாங்களா நைன்டி பர்சன்ட் மேலையா நீங்க எல்லாம் சயின்ஸ் குரூப் வரணும், அதுக்கு கீழே வாங்கியிருக்கீங்களா நீங்க எல்லாம் காமர்ஸ் குரூப்னு. ஸோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்க எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
அதாவது மேடம், நாங்கள் படிக்கும்போதே இப்படி தான் இருந்தது. நல்ல மார்க் நீ எடுத்திருக்க, ஏன் சயின்ஸ் போகக்கூடாதுன்னு. ஆனால் அந்த வணிகவியல் எடுத்து பிகாம் படித்து எம்காம் படித்து அப்படியே வரும்பொழுது இன்னைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த South India Regional Council throughout South India அதனுடைய சேர்பர்சன் உமன் எம்பவர்மெண்ட், அதாவது பெண்களால் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அந்த திவ்யா அபிஷேக் அவங்க வந்து இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸு சிறந்த உமன், அதாவது உமன் டைரக்டர் அந்த போஸ்டில் இருக்காங்க. அவங்க வந்து எங்கள் அகாடமியில் படித்தாங்க, சிஎம்ஏ படிச்சுட்டு இன்னைக்கு பெரிய அளவில் இருக்காங்க. யங்கஸ்ட் உமன் டைரக்டர் நிறைய. இது மாதிரி பார்க்கும்போது வணிகவியல் துறையில் நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா அதுக்கு நீங்கள் சொல்கிற போல வானமே வசப்படும் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்தோம்னா அந்த சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட ஒன்றும் இல்லை மேடம், இப்போ லாஸ்ட் ஒன் வீக் முன்னால் நீட்டுக்கு அந்த பொண்ணு ப்ரிப்பேர் பண்ணிட்டு சரியானபடி மார்க் இல்லை. உடனே யாரோ சொல்லியிருக்காங்க, உடனே நான் சிஏ படிக்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க தஞ்சாவூர்லேருந்து. இந்த மாதிரி நிறைய வந்து காட்சிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது ஸ்கூல் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸே இப்போ காமர்ஸ் குரூப்பை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. தம் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் டாப்பர் எல்லாமே வந்து காமர்ஸ் ஸ்ட்ரீம்ன்றா போல வந்தாச்சு. அதனால் அதனுடைய வந்து வேகமும் சரி, அதனுடைய வேலை வாய்ப்புகளும் சரி இப்போ அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. ஆமாம் மேடம்.
சரிங்க சார், ரொம்ப பாசிட்டிவ் நோட்டோட இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க.
ம்
அதாவது ஒரு மூன்று வருட நான்கு வருட படிப்பு என்பது நாற்பது வருட வருமானத்தை தரவல்லது. ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினியரிங் சீட்டோ இல்லை கல்வி அப்படின்றது எட்டா கனியாக இருந்தது. இப்போ கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுது, காலேஜஸ் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, உங்களை மாதிரியான இன்ஸ்டிடியூட் நிறைய சப்போர்ட் பண்ணி அந்த மாணவர்களை படிக்க வைக்கிறாங்க. அவங்க தன்னோட எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்கின்ற படிப்பானது எதை பேசிக் ஃபேக்டர்ஸாக வச்சு அவங்க செலக்ட் பண்ணணும், இதுதான் என்னோட கேள்வி. அதற்கு முன்னதாக நேயரோட கேள்வி என்னன்னு பார்க்கலாம். வணக்கம், என்ன படிக்கலாம்?
எ- எங்க எங்க பொண்ணு வந்து டுவெல்த்தில் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்காங்க மேடம்.
சரி,
ஃபர்தராக நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த இப்போ ராமசாமி சார்கிட்டே நீங்க லைவ்ல பேசுங்க.
என்னோட நேம் பிரியதர்ஷினி.
ஆ சார் பேசுங்க பிரியதர்ஷினி கிட்ட.
ஆ அம்மா, நீங்கள் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க, எந்த ஸ்கூல், எவ்வளோ மார்க், இதை மட்டும் சொல்லுங்கம்மா. சரி, பரவாயில்லைம்மா. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்க. அடுத்தது ஒரு ஐந்து வருடம், ஏன்னா இப்போ ப
நாங்கள் வில்லிவாக்கம்லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
ஓ நல்லதுங்கம்மா. அதாவது ப்ளஸ் டூ முடித்த உடனே ஒரு ஐந்து வருடம் வந்து வரையறை செய்து கொள்ளுங்களம்மா. அதாவது இருபத்தி மூணு வயசுல அவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக வரணும், அவ்வளோதான். என்னம்மா நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு சயின்ஸ் துறையைச் சேர்ந்த மாணவ மாணவி அவர்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடித்த உடனே ரோட் மேப் போட்டுறாங்க. சார் சொன்னா போல அடுத்த ஐந்து இல்லைன்னா ஆறு வருடம் அவங்க ஒரு தொழில் துறையில வல்லுநராக வராங்க. அதே போல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் ஐந்து வருடம் டைம் எடுத்துக்க சொல்லுங்க. அவங்க பிகாம் படிக்கிறதுனா படிக்கட்டும், கூடவே பிகாம்ன்றது ஒரு ஒரு காலேஜ் படிப்பு, ஒரு பட்ட படிப்பு, அவ்வளோதான். அதையும் தாண்டி, ஏன்னா நம்ம இப்போ முந்நூறு பேர் ஃப்ளைட்டில் போகிறோம், மூணு லட்சம் பேர் கீழே இருந்து பார்க்குறான். அப்போ யார் இந்த முந்நூறு பேர்னா ப்ரொஃபஷனல்ஸ் தான். ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு லாயர், ஒரு சிஏ, ஒரு சிஎம்ஏ, ஒரு சிஎஸ், இப்படி தான் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் உங்களுடைய குழந்தை வந்து இந்த மூன்று படிப்பு இருக்குது. பிகாம் காலேஜில் போகிறதுனாலும் போகலாம், போகட்டாலையும் போகலாம். தொலைதூர கல்வியெல்லாம் வந்தாச்சு, ரொம்ப ஃபீஸும் கம்மி, அதுலேயும் சேர்ந்துக்கலாம். கூடவே அவங்களுக்கு வந்து மேத்ஸ் நல்லா வரும் அப்படின்னா சிஏ எடுத்துக்க சொல்லுங்க. இல்லை சார் மேத்ஸ் அவங்களுக்கு அவ்வளோவா வராது, இல்லை அவங்க மேத்ஸ் எடுக்கலை ப்ளஸ் டூலன்னா ஐசிடபிள்யூஏன்னு சொல்லப்படக்கூடிய சிஎம்ஏ கோர்ஸ் எடுத்துக்கலாம். சுத்தமாகவே மேத்ஸ் வராது, மேத்ஸே வேண்டாம், எனக்கு வந்து தியரி தான் ரொம்ப அதிகமாக வரும், நல்லா மனப்பாடம் பண்ணி பேச மனப்பாடம் பண்ண முடியும்னா கம்ப்யூட்டர் செக்ரட்டரி கோர்ஸ் எடுத்துக்குங்க. ஆனால் ஒன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டாட்டா வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில் ஐநூறு கோடி ஐநூறு ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எவ்வளவு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு தான் இருக்குது, வணிகவியல் துறைக்கு தான் இருக்குது. அப்போது ஒரு காலகட்டம் வச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தில் அவங்க வந்து பிகாம் கூடயோ கரஸ்பாண்டன்ஸ்லேயோ இல்லை காலேஜ் எப்படி போட்டாலும் சரி கூடவே அவங்க படித்தா ஐந்து வருடம் கழித்து அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக வெளியே வருவாங்க. படிக்கணும், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிக்கணும், வேறு ஒன்றுமே இல்லையே, படிக்கத்தானே சொல்கிறோம். நிச்சயமாக முடியும். நான் நானே ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் தான். படி படின்னு படித்ததுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்க முடிகிறது, இந்த டிவியில் உரையாற்ற முடிகிறது. அப்போ அவங்கள படிக்க சொல்லுங்க. இந்த மூணு கோர்ஸில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக எடுத்துக்க சொல்லுங்க. அவங்க வந்து ரெண்டு வருஷம் கழித்து இந்த கோர்ஸ் இன்டர் பாதி தான் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சேலரி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குதுமா, இது உறுதி.
Thank you sir, thank you.
Hello, என்னோட டாட்டர் வந்து காமர்ஸ் அக்கௌண்ட் ஸ்ட்ரீம் ப்ளஸ் டூவில் சிபிஎஸ்சி முடிச்சு நைன்ட்டி பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
சரிங்கம்மா,
ஏசிசிஏ கோர்ஸ் பற்றி சொல்ல முடியுமா? அவங்க அதுதான் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க.
நிச்சயமா நிச்சயமாம்மா.
ஏசிசிஏ கோர்ஸ்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. ஏசிசிஏ பற்றி சார் சொல்லுவாங்க. சார், நான் எல்லா கோர்சஸ் பற்றியும் கேட்க வந்தேன், அவங்களே ஸ்பெஷலைஸ்டாக ஏசிசிஏ பற்றி மட்டும் இப்போ சொல்லுங்க.
அதாவதுமா ஏசிசிஏன்றது யூகேவோட சிஏ குளோபல் குவாலிஃபிகேஷன். எடுத்த உடனே நம்ம குளோபல் குளோபல் குவாலிஃபி அது வந்து எம்சிக்யூ டைப்பில் வரும், ஆன்லைன் பேசிஸில் வரும். அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக பேஸ் ப்ரீகேஜிலிருந்து அப்படி கொண்டு போனாதான் அந்த ஏசிசிஏ. அதுக்கு முன்னால் அவங்களுக்கு சிபிஎஸ்சி அவங்களால சிஏ படிக்க முடியும். சார் சொன்ன மாதிரி சிஏ படிக்க முடியும். சிஏ படித்து அவங்க முடிச்சிட்டாங்கன்னா ஏசிசிஏ அப்படி ஊதிடலாம். அதாவது ஏசிசிஏல ஒரு பதினாலு பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரைட். அவங்களுக்கு ஒரு எட்டு பேப்பர் எக்ஸம்டட் சிஏ முடிச்சா. இந்தியன் சிஏக்கு தான் அவ்வளோ வேல்யூ இருக்குமா. சரி, இந்தியாவே ஒன்பதாவது இடத்துல இருந்தோம் அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டோம். மூணாவது இடத்துக்கு emerging economy, largest economies in the world, U S, China, இப்போ வந்து ஜெர்மனி, ஜப்பான், இந்தியா, நம்ம மூணாவது இடத்துக்கு போக போகிறோம். அப்போது ஏசிசிஏ படித்தா குளோபல் லெவலில் போகலாம். ஒரு யூகே ஒரு யூரோப் தேடி போகிறத விட இந்தியாவிலேயே அவ்வளோ கொட்டி இருக்கே, கொட்டி கிடக்கிறதே உங்களுக்கு பாருங்க. இங்கே இல்லாத தொழிற்சாலைகளா நம்முடைய யூகேவே இப்போ டவுன் ரிசெஷனில் போயிட்டு இருக்குமா யூகே? ஆமாம், அதுதான் உண்மை. யூகே ரிசெஷனில் நம்மளது இல்லையே. அப்போது இங்கே இருக்கிற கோர்ஸ் சிஏ படிக்க ஆரம்பித்தாவோ இல்லை சிஎம்ஏ படிக்க ஆரம்பித்தாவோ அவங்களுக்கு அந்த பேசிக்லேருந்து ஒரு நாலேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொண்டு போய் நிற்கும். உலகமே இந்தியன் சிஏ சிஎம்ஏஸ் தானமா விரும்புது. அப்போ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜம்ப் பண்ணுறது ஈஸி.
Thank you sir,
நீங்கள் டாப் ஃப்ளோர் வரைக்கும் போயிடுங்க, மேலே மொட்டை மாடி தானே ஏறணும், ஈஸியாக ஏறிடலாமா.
thank you sir. அடுத்த நேயர், வணக்கம், என்ன படிக்கலாம்?
ஆ எங்கள் பொண்ணு இப்போ சிஏ படி படிச்சுட்ருக்காங்க.
சரிங்க
அவங்க வந்து இப்போ பிகாம் வந்து கரஸில் பண்ணால் வேல்யூவா இல்லை வந்து ரெகுலரில் பண்ணால் வேல்யூவா?
அதாவது கோடானு கோடி பேருக்கு தேவைப்படுற ஒரு கேள்வியை தான் இந்த நிகழ்ச்சியில நீங்க கேட்டிருக்கீங்க. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சார், முக்கியமா இந்த கேள்வி எல்லாருமே கேட்பாங்க சார். அதான் நான் காலேஜ் போயிட்டே பண்ணலாமா இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ், எனக்கு வந்து காலேஜ்ல பெர்மிஷன் கிடைக்குமா, இல்லை நான் டே காலேஜ் எடுத்தா எப்படி கிளாஸுக்கு வரது, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். அந்த மாணவர்களுக்கு நீங்க இந்த இன்ஸ்டிடியூட்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ஃபிளெக்சிபிள் ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு டைமிங்ல?
அதாவது எங்கம்மா, இப்போது உங்களுடைய குழந்தை படிக்கிறதுன்னா ஒன்று அவங்க மார்னிங் டைம்னா செவன் டு லெவன் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். ஈவினிங் காலேஜ் தான். மார்னிங் காலேஜ் போகிறாங்கன்னா evening two thirty to six எடுக்கிறோம். அதனால் எந்த காலேஜ் எப்படி கிடைச்சாலும் அதுக்கேற்றா போல் மாற்றிக்கலாம். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா online face to face live கொடுக்குறோம். கூடவே வந்து ரெண்டு நாள் கழித்து ரெக்கார்டையும் கொடுத்துட்றோம். இப்படி படிக்கலாமா? ஆனால் உங்கள் குழந்தை படிக்கிறது படிச்சுன்னு இருக்குன்றீங்க காலேஜ். ஆனால் ஒன்றுமா, இப்போ சிஏன்றது எப்படின்னா அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது. அதுக்கு ஒரு ஒன்பது மாதம் படிக்கணும். நாலு மாதம் கோர்ஸ் எல்லாம் தயவு செய்து போக சொல்லாதீங்க. செப்டம்பரில் எழுதலாம், ஜூனில் எழுதலாம். சிஏ ஃபவுண்டேஷன்னா ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் எழுதணும். ஒன்பது மாதம் படிக்கணும் சார். இப்போ நாங்கள் நாலு மணி நேரம் தான் எடுப்போம், அதுக்கு மேலே எடுக்க மாட்டோம். ஏன்னா மைண்டில் போகாது. ஒன்றரை மணி நேரம் உட்கார வச்சு உங்கள் குழந்தைய படிக்க வைப்போம். இங்கே நுங்கம்பாக்கம் ஆர்ஆர் அகாடமியில் ஏசி கிளாஸ் ரூம்ஸ் தான். அதை முடிச்சுட்டு குழந்தை வீட்டுக்கு போச்சுன்னா டைம் டேபிள் போட்டு கொடுப்போம். ஸ்கூல் மாதிரி ரெண்டு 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 ஆறு மணி நேரம் படிக்கணும். எட்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்புறம் காலையில் வரணும். இப்போ உங்கள் குழந்தை காலேஜ் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா நாங்கள் நாலு, காலேஜ் எட்டு, பன்னெண்டு, தூங்குறதுக்கு எட்டு, இருபது, ரிலாக்ஸ் இருபத்தி ரெண்டு, ரெண்டு சாப்பிட்றது, அது இது முடிஞ்சு போச்சே. அப்போ குழந்தைக்கு படிக்கிறதுக்கே டைம் இருக்காது. காலேஜ் போயிட்டு குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா கடைசியில் சிஏவை ப்ளேம் பண்ணுறது. ஒரு சாதாரண ப்ளஸ் டூக்கே ரெண்டு வருஷம் கொடுக்குறீங்களே, சிஏக்கு ஒன்பது மாதம் கொடுங்க. சாதாரண ப்ளஸ் டூக்கே ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கும்போது சிஏ ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிங்க, அப்போ தான் பாஸ் பண்ண முடியும்.
சரிங்க சார். அப்போ டிகிரி வேணுன்றத உங்களுக்கு கட்டாயம் இல்லையா சார்?
இல்லை மேடம்,
அப்போ ஒரு பிகாம் அந்த டிகிரியோ இல்லை ஒரு வேற ஏதோ ஒன்று டிகிரி வேணாமா?
இல்லை டிகிரி வேணும் மேடம். அப்போ டிகிரியை கொடுக்கறதுக்கு தான் கரஸ்பாண்டன்ஸ் இருக்குது. நீங்கள் சொல்லலாம் கரஸ்பாண்டன்ஸில் வேல்யூவே இல்லை, கிடையாது. இப்போ எங்களுடைய குழந்தைகள் வந்து முப்பத்தோரு வருஷமாக இதை சொல்லிட்டு இருக்கோம். எங்களுடைய குழந்தைகள் நிறைய பேர் அவங்க பேருக்கு முன்னால் சிஏ டிகிரி கிடையவே கிடையாது. உங்கள் குழந்தைய எடுத்துக்கலாம், பிரியதர்ஷின்னு எடுத்துக்கலாம், சிஏ பிரியதர்ஷினி, பிகாம் முடிச்சா Priyadarshini BCom, I A S Priyadarshini I A S, M B A Priyadarshini I A S, C A முடிச்சா C A. BCom will become irrelevant. யாருமே சிஏ முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பிகாம் முடிச்சான்னு கேட்க மாட்டாங்க. மேடம் கேட்குறாங்க சொல்கிறேன். இப்போ உங்கள் குழந்தை ப்ளஸ் டூ முடிச்சாச்சு, பக்கத்து வீட்டில் இருக்கிற உங்கள் குழந்தைகிட்ட வந்து பாப்பா நீ ப்ரீகேஜி படிச்சியா எல்கேஜி படிச்சியான்னு கேட்கவே மாட்டார். ஏன்னா ப்ளஸ் டூ அவ்வளோதான், முடியும்னு நினச்சிட்டு போங்க, முடியும், அவ்வளோதான்.
சரிங்க சார். அடுத்த நேயர், வணக்கம், என்ன படிக்கலாம்? வணக்கம்.
ஹலோ, good evening மேம்.
ஹலோமா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நான் அபிநயா பேசுகிறேன்.
சொல்லுங்க அபிநயா.
Ma'am, BCom C A complete பண்ணிட்டு சிஎஸ் பண்ணுறது ஸ்கோப் இருக்கா இல்லையான்னு தெரியணும் மேம்.
சரி, ராமசாமி சார் கிட்ட பேசுங்க அபிநயா நீங்க.
Okay ma'am.
அதாவதுமா பிகாம் சிஏன்னு நீங்கள் சொல்கிறது எப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் தான் சொல்கிறீங்க நீங்கள், அப்படி தான் அர்த்தமாக நான் எடுத்துக்கிறேன். பிகாம் சிஏனாவே பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ். அதாவதுமா கம்ப்யூட்டர் துறையில் போயிட்டீங்க, அந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஏன்னா நீங்கள் ப்ளஸ் டூவில் வந்து கம்ப்யூட்டர் எடுத்திருப்பீங்க, அப்படியே பிகாம் சிஏன்னு போயிட்டீங்க. சரி, சிஎஸ்க்கு வரேன். சிஎஸ் வந்து யார் வேணாலும் படிக்கலாம், இன்ஜினியர்ஸ் கூட படிக்கலாமா இப்போது. ஏன்னா அது கம்ப்யூட்டர் செக்ரட்டரி கோர்ஸ், மிக உயர்ந்த கோர்ஸ்மா. நிர்மலா சீதாராமனே, நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஒரு கூட்டத்தை பார்த்து, நீங்கள் தான் வந்து இந்தியாவை பாதுகாத்துக்கணும், நீங்கள் தான் ஜாகிரதையாக இருக்கணும். யாருன்னா கம்ப்யூட்டர் செக்ரட்டரி கூட்டத்தை பார்த்து தான், சிஏ இல்லை. ஏன்னா சிஏ வந்து சொல்லக்கூடாது, நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. Satyam scam, Punjab National Bank scam, Vijay Mallya போயிட்டு லண்டனில் உட்காந்துருக்காரு அரெஸ்ட் ஆகிட்டு, கிங் ஃபிஷர் ஏர்லைன்ஸ், இதெல்லாம் ஆனதுக்கு காரணம் சிஎஸ் தான். அப்படி அது பேப்பரில் வந்திருக்கு. ஆனால் கம்பெனி செக்ரட்டரின்றவங்க இதை பாதுகாக்கணும். அவங்க தான் வந்து கார்பரேட் கவர்னன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் யூஸ்வலாக எம்டி சைன் பண்ணுவார், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், சிஏ, இப்போ சிஎஸும் சைன் பண்ணும். அதனால் அந்த சிஎஸ்க்கு அவ்வளோ பெரிய ஸ்கோப் இருக்குது. நார்த்தில் எல்லாருமே நிறைய பேர் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சிஎஸ் படிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதை பற்றி தெரியல. அதை படிங்கம்மா. அதில் தியரி தான் அதிகம், அக்கௌண்ட்ஸ் கிடையாது, மேத்ஸ் எல்லாம் கிடையாது. அக்கௌண்ட்ஸ் கூட கொஞ்சம் தான், பத்து பர்சன்ட். அதனால் நீங்கள் சிஎஸ் படித்தா கம்ப்யூட்டர் செக்ரட்டரி எதிர்காலத்தில் அவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு கோயம்புத்தூரில் யாருமே இல்லை மேடம் இப்போ சிஎஸ் படித்தவங்க.
சரிங்க சார். காத்திருக்கும் நேயரோட கேள்வி. வணக்கம், என்ன படிக்கலாம்?
என் பேர் சண்மதி.
ஷண்மதி, சொல்லுங்க உங்க கேள்வி என்ன?
இப்போ நான் டுவெல்த் முடிச்சிட்டேன். டுவெல்த் முடிச்சுட்டு சிஏ ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
சரி
மற்ற இன்ஸ்டியூட்டில் நான் போய் செக் பண்ணச்சா த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் அப்படின்னு த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ த்ரீ மந்த்ஸ் போதுமா சிஏ படிக்கிறதுக்கு?
சரி.
இல்லை அதை கேட்கத்தாம்மா.
ம் இல்ல அப்படின்னு நீங்க ஃபில் இன் த பிளாங்க்ஸா விடும்போது உங்களுக்கே அது மேல ஒரு சந்தேகம் இருக்கு. அதனாலதான் இந்த நிகழ்ச்சியில சிறந்த கல்வியாளர்கள் கிட்ட அந்த பதிலை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. சார் நீங்க சொல்லுங்க, அதாவது கிராஷ் கோர்ஸ், இந்த மேகி நூடுல்ஸ் மாதிரி எந்த ப்ராடக்ட் பேரையும் சொல்லக்கூடாது, சாரி. இப்போ த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ்ல அதை படிச்சு முடிச்சிட முடியுமா?
அம்மா அதாவது இப்போ அதாவது த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்ன்னு சொல்கிறது உங்கள் பாக்கெட்டில் பணத்தை பார்த்துட்டாங்கம்மா, எப்படியாவது வாங்கி போட்டுக்கணும், சேர்த்துடுங்க. ரிசல்ட் பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. நாங்கள் கவலைப்பட்டதுனால தான்மா முப்பத்தோரு வருஷமாக இருக்கோம். அதாவது த்ரீ மந்த்ஸ் மேடமே சொன்னா போல crash course will be will crash, அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேனே, ஒரு சாதாரண ப்ளஸ் டூக்கே ரெண்டு வருஷம் படிக்கிறீங்க, மிகப்பெரிய கோர்ஸ் அந்த சிஏ. சிஏக்கு நாலு வருடம்னு மத்திய அரசாங்கமே நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த நாலு வருஷத்துல ஒரு வருஷம் ஃபவுண்டேஷன், ஒரு வருஷம் இன்டர், ரெண்டு வருஷம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங், ஆறு மாதம் வீட்டில் உட்காந்து படிக்கணும், அப்புறம் தான் ஃபைனல். அவங்களே சொல்லியிருக்கும் போது இவங்க எல்லாமே காசு பணத்துக்காக உங்ககிட்ட சொல்கிறாங்க, ஏமாறாதீங்க. ஏன் சார் மூணு மாசத்துல படிக்க முடியாதுன்னா சத்தியமாக படிக்க முடியாது. ஏன்னாமா இப்போ புது சிலபஸ் வந்திருக்கு சிஏல, நாலு பேப்பர்னு சொல்லுவாங்க. அம்மா உங்களுக்கு சொல்லுகிறேன், தங்கச்சின்னே கூப்பிட்டுக்கிறேன், தங்கச்சி ஒன்பது சப்ஜெக்ட் இருக்கு. எப்படி சார் ஒன்பது சப்ஜெக்ட் கேட்குறீங்களா? அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, financial accounts, company accounts, law எடுத்துக்கோங்க, கான்ட்ராக்ட் ஆக்ட், ஸ்பெஷல் கான்ட்ராக்ட், அதில் ஸ்பெஷல் கான்ட்ராக்டில் indemnity, guarantee, bailment, pledge, agency, negotiable instruments act. நாலாச்சா? Maths வாங்க, மேத்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், லாஜிக்கல் ரீசனிங். ஆச்சா? எக்கனாமிக்ஸ் வாங்க, மைக்ரோ, மேக்ரோ. பழைய சிலபஸில் இதெல்லாம் இல்லை. புது சிலபஸில் என்ன ஆகி போச்சுன்னா இன்டர்ல நாலு ப்ளஸ் நாலு எட்டு இருந்தது பழைய சிலபஸில், மூணு ப்ளஸ் மூணை குறைச்சி அதுலேருந்து கொண்டு வந்து ஃபவுண்டேஷனில் போட்டு ஃபவுண்டேஷனை லோடு அதிகம் பண்ணிட்டாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் லோடு அதிகம் பண்ணாங்கன்னா, மூணு வருஷம் கழித்து ஒருத்தன் வரான், பிகாம் முடிச்சுட்டு வரான், ஏ அவனுக்கு கம்மியாக கொடுப்பா, மூணு ப்ளஸ் மூணு எடுத்துக்கோ. நீ மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே சின்ன வயசுலேயே ஓடணும்னு நினைக்கிறியே, உனக்கு கொஞ்சம் லோடு எடுத்துக்கோ. இதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய நினைப்பு. ஏன்னா இந்த மூணுமே establish by an act of parliament, இந்திய பாராளுமன்றம் உருவாக்கின கோர்ஸ். ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி. ஆனா நீங்க படிக்கணும், ஒன்பது மாசம் படிக்கணும். இப்ப இருந்தா ஜனவரி. இந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணாதீங்கம்மா தயவு செய்து. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க பண்றது இல்லம்மா, செப்டம்பர்ல எழுதணும்னு வந்தாங்கம்மா, ஃபர்ஸ்ட் ஆபீஸ்ல ஏதோ ஃபீஸ் வாங்கிட்டாங்க கொடுக்கலான்னு திருப்பி கொடுத்துட்டோம். மூணு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட் எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜ் எடுத்துக்கோ, இன்னொரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் செட்டிநாடு வித்யாசிரம். அம்மா வாங்க, எங்களுக்கு வாங்க முடியாது, வேற எங்கேயாவது போய் சேர்ந்துக்குங்கன்னு பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம்மா. தவறை செய்யவே மாட்டோம், தயவு செய்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஒன்பது மாசம்னா ஒன்பது மாசம் படிங்க.
Super sir, சூப்பர் சார். அதாவது இந்த இந்த நேயருக்கு மட்டும் இல்லாம ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஒரு வேல்யூ அதிகம் உள்ள ஒரு படிப்பு, இந்த படிப்புக்கு எவ்வளவு நேரம் போட வேண்டுமோ, எவ்வளவு பயிற்சி எடுக்க வேண்டுமோ எடுத்தால்தான் அது வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நேயரோட கேள்வி, வணக்கம், என்ன படிக்கலாம்?
ஆ தம்பி வந்து இப்போ டென்த்து முடிச்சுட்டு லெவல்த்து போகிறான் மேம்.
ஆ சரி,
அவன் வந்து அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தால் என்ன மேம் யூஸு?
அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தாதான் யூஸே, சரிங்களா? நம்ம ராமசாமி சார் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
மேம்
தம்பியோட பேர் என்ன?
தம்பி நேம் வந்து பாலாஜி பாண்டியன் மேம்.
ஓகே, பாலாஜி பாண்டியனுக்கு அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு, அதுல என்ன நன்மைகள் அப்படின்னு ராமசாமி சார் சொல்வார். சொல்லுங்க சார்.
ஆ.
அதாவதுமா அக்கௌண்ட்ஸ் மேடம் சொன்ன போல் அக்கௌண்ட்ஸ் குரூப் தான் எடுக்கணும். ஏன்னா இப்போ சயின்ஸ் குரூப் எடுத்து அது கிடைக்கல இது கிடைக்கல, சார் சொன்ன போல் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகம்னுட்டு நம்ம வணிகவியல் துறையை சே தான் எல்லாமே தேடி வராங்க.
அவங்க அவரை தான் கேட்கணும்.
அதனால் அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்துக்க சொல்லுங்கம்மா. தம்பிக்கு மேத்ஸ் நல்லா வரும்னா அந்த அக்கௌண்ட்ஸ் கூட மேத்ஸ் எடுத்துக்க சொல்லுங்கள். இல்லை சார் மேத்ஸ் ரொம்ப நல்லா வராது அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்க சொல்லுங்கள். அதுக்குன்னு கம்ப்யூட்டர் சயின்ஸில் போகணும்னு இல்லை. ரெண்டு வருஷம் அவர் படிச்சுட்டாருன்னா ஏதாவது ஒரு சார் சொன்னால் போல் ஒரு காலேஜில் பிகாம் ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள். அந்த பிகாம் கூட நான் என்ன சொல்லுவேன்னாமா, அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த கல்லூரிகளை சேர்ந்துட்டிங்கன்னா ஃபீஸ் ரொம்ப கம்மிமா. செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ்லாம் அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, அவ்வளோ ஒர்த்து கிடையாதும்மா பிகாம். அரசாங்கம் நடத்துது, அரசாங்கம் எய்டட் காலேஜஸில் சேர்ந்துட்டு பிகாம் கூடயே ஒரு சிஎம்ஏ மூணு வருஷம் அந்த சிஎம்ஏ படிக்கும்போது இன்டர் முடிச்சாவே அரசாங்க வேலை வாய்ப்பு. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் இப்போ சிஎம்ஏ தான் கேட்குறாங்க. இன்டர் முடிச்சாவே அறுபத்தேழாயிரம் ரூபா சம்பளம், இது உண்மை. அதனால் அவர் அக்கௌண்ட்ஸ் துறையை எடுத்துக்க சொல்லுங்கள். சார் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வராதே, எல்கேஜியில் சேரும்போது உங்களுக்கு தெரிஞ்சா சேர்ந்தீங்க இல்லையே, மேடம் சொல்லி கொடுத்துருவாங்க. அருமையான டீச்சர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில், அவங்க அப்படியே சொல்லி கொடுத்துருவாங்க, எடுத்துக்க சொல்லுங்க.
சரிங்க சார். இப்போ R R ACADEMY அதில் நீங்கள் வந்து கோர்ஸ் கொடுக்குறீங்க, இந்த மாணவர்களுக்கான ஃப்ளெக்சிபிலிட்டி டைமிங்ஸை கொடுக்குறீங்க. முக்கியமாக எல்லாருக்குமே மனசில் ஒரு பெரிய சந்தேகம் என்ன இருக்கும்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான்.
ம் ஆமாம்
ஏன்னா அந்த ஃபீஸ் அந்த பெற்றோரால் கட்ட முடியுமா? ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட கல்லூரிக்காக ஃபீஸ் கட்டிட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்து படிக்கிற இந்த ஆட் ஆன் கோர்ஸ் இதுக்காக அவங்களால ஃபீஸ் கட்ட முடியுமான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி சார்?
இந்த மேடம், இப்போது ஒரு ச பிகாம்கே சார் சொன்ன போல் இப்போ நம்ம ஒரு இதில் படிக்கணும்னா பிகாம்கே இந்த காலகட்டத்தில் மூணு லட்சம் ரூபா செலவாயிடுது மேடம். அது ஒரு சாதாரண ப- பட்ட படிப்பு தான். ஆனால் இந்த சிஏ, சிஎம்ஏ, சிஎஸ் போன்ற படிப்பு வந்து மூன்று இல்லை நாலு வருஷத்துக்கு சேர்த்தியே ஒன்றரை லட்சம் ரூபா தான் ஆகுது. ஏன் அப்படின்னா இது வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய படிப்பு, ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி. அது ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து இந்த கோச்சிங் ஃபீஸுன்றீங்க. கோச்சிங் ஃபீஸுன்றது நாங்கள் வாங்குறது. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா Greater Chennai Corporation higher secondary ஸ்கூலில் டாப் வந்த மாணவி பூங்கோதைன்னு பேர். அந்த மாணவி வந்து பெரம்பூர் ஸ்கூலில் படித்தாங்க. அப்போ சிஏ படிக்கணும்னு ஆசை. உடனே அவங்கள கூப்பிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து ஒரு அக்கௌண்டிங் விசார்டு எக்ஸாம்னு வச்சோம். எவ்ரி இயர் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம். அதில் அவங்க நாற்பது பர்சன்ட் வாங்கிட்டாங்க. அப்போவே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மாணவியை கூப்பிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் கொடுத்து சேர்த்துட்டோம். மாணவி ஒரு பைசா கூட கொடுக்க வேணாம். ஏன்னா அந்த மாணவியினுடைய அப்பா வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அதுவும் பார்த்தாவே தெரிகிறது ரொம்ப சாதுவாக இருக்காரு. அம்மா வீட்டில் தான் ஏதோ வீட்டு வேலை ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டில். அப்போ அந்த மாணவிக்கு வந்து படிக்கணும், ஒன்றும் கவலைப்படாத, ஒரு பைசா மட்டும் செலவு பண்ணாதம்மா, கோச்சிங் ஃபீஸ் சார். அப்போ வேற fees, government fees nine thousand two hundred. சரி சார், நாங்கள் நடுத்தர வர்க்கம், நாங்கள் ஃபீஸ் சிஏக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபீஸ். நீங்கள் ப்ளஸ் டூவில் அதாவது ஐநூ ஐநூற்றி அறுபது ஐம்பது மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சில பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு இல்லை ஐநூற்றி தொண்ணூறு அஞ்சாயிரம் குறையும். இல்லை சாரி, அது அது வந்து பதினஞ்சாயிரம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இப்படியே குறைச்சிட்டே வரும். அதனால் இந்த முப்பத்தி நாலாயிரம் தான் சிஏக்கு ஃபீஸுன்னெலாம் தயவுசெய்து நினச்சிக்க வேண்டாம். மார்க் ஷீட் எடுத்துன்னு வாங்க, உங்களுக்கு அஞ்சுலேருந்து பதினஞ்சு இருபது வரைக்கும் ஃபீஸ் குறையும். சிஎம்ஏ சார் சொன்னா போல அவ்வளோ ஃபீஸே இல்லை, இருபத்தி நாலாயிரம் தான். மறுபடியும் இதில் இருபத்தி நாலாயிரத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அது அதனுடைய அப்பர் லிமிட்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு எட்டாயிரம் ரூபா குறைஞ்சிரும். சரி, மார்க்கை பொறுத்து எட்டு ஆறு நாலு ரெண்டு இப்படி குறையும். அதனால ஃபீஸே ஒன்றும் இல்லை. இப்போ கவர்மெண்ட் கட்டுற ஃபீஸ் ஆறாயிரம் தானே. நீங்கள் இதை தான் யோசிக்கிறோம். நம்முடைய காமர்ஸ் வணிகத்துறையில் சார் சொன்ன போல இன்ஜினியரிங்கில் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் நம்மளதுல இல்லையே. அது கூட பிகாம் த்ரீ லேக்ஸ்ன்றது ஈவினிங் காலேஜஸில். இதே டே காலேஜஸ் இருக்கு. ஃபீஸு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு, அதான் மூணு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான். அது கூட என்னால் கட்ட முடியலன்னா கரஸ்பாண்டன்ஸில் போனீங்கன்னா அதாவது ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு, மூணு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தான். அப்போ பாருங்களேன், பிகாம் கூடவே வந்துடும், ஃபீஸ் கம்மி. இது கொஞ்சம் இன்னொன்று மேடம் சொன்ன போல சார், வேலை செஞ்சுனேவும் படிக்கலாம், பார்ட் டைம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றுமே இல்லை. அனுராக்ன்ற ஒரு மாணவன், பட்டாபிராம் அவன் வீடு, அவன் அவன் வந்து நசரத் ஸ்கூல்ல Inbanayaki madam commerce teacher phone பண்றாங்க, சார் அப்பா ஸ்ட்ரோக்கு படுத்துட்டார், அம்மா இந்த சித்தாள் வேலை பண்றாங்க, மேடம் அனுப்பிச்சு கொடுங்க அனுராக, அவ்வளோதான். அனுராக் காலேஜ் வானப்பா, கரஸ்பாண்டன்ஸ்ல போடுறியா? ஆ போடுறேன் சார். சரி, நாலு மணி நேரம் வேலை பண்ணுப்பா, உனக்கு ஒரு எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கிடைச்சிடும். ஆ ரைட் சார், அம்மாவுக்கும் உதவியா இருக்கும், அப்பாவுக்கும் உதவியா இருக்கும், கூடவே சிஎம்ஏ படிச்சிடு, அவ்வளோதான். அவன் சிஎம்ஏ ஃபவுண்டேஷனை முடிச்சிட்டு இன்டர் முடிச்சிட்டான்னா இன்னைக்கு தேதியில நாற்பதாயிரம் ரூபா சம்பளம்.
Super sir.
அதுதான்.
ஹலோ, என் பேர் வந்து பிரியதர்ஷன். நான் வந்து இப்போ பிகாம் பிஏ முடிச்சிருக்கேன்.
சரி, ஆ
அதுக்கு மேலே மேல் படிப்பு என்ன படிக்கலாம்னு உங்கள்ட்ட சஜஷன் கேட்குறேன்.
சரி, பிகாம்
BCom B A.
C A, BCom C A, computer application.
ஆமாம்.
சரி, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்ல பிஜி பண்ணணுமா?
ஹலோ, நீங்கள் வந்து சவுண்டு கம்மியாக பேசுறீங்க, கொஞ்சம் அதிகமாக பேசினா நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசுவா? இப்ப கேக்குதா நான் பேசுறது உங்களுக்கு?
ஆ, இப்போ ஓரளவு கேட்குது.
ஓரளவுக்கு கேக்குது. உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணுமா இல்ல பிஜி பண்ணணுமா?
ஆ ஆ சொல்லுங்கள்.
ப்ரொஃபஷனல் படிக்கணுமா பிஜி பண்ணணுமா?
ஆ, பிஜி பண்ணணும். யூஜி பண்ணிட்டேன், பிஜி பண்ணணும்.
சரி, ஆ சரி ராமசாமி சார் நீங்களே சொல்லுங்க, ரெண்டுத்தையும் சேர்த்தே சொல்லிருங்க உங்களுக்கு.
என்னென்ன கோர்ஸ்லாம் நல்லாயிருக்கும்?
ஏன்னா பிஜின்னு சொல்றாங்க, ப்ரொஃபஷனல் பத்தின ஒரு அவேர்னஸ் இருக்கான்னு தெரியல.
ம் ஆமாம்,
ரெண்டு கோர்ஸும் சேர்த்தே ஷார்ட்டா சொல்லிடுங்க.
எனக்கு தெரிஞ்சு மேடம், நான் கேட்டது அவர் பிஏ அப்படின்றார், ப்ரொஃபஷனல் அக்கவுண்டிங் அந்த மாதிரி இருக்கு. அதாவது அதாவது பிகாம்ல நாங்கெல்லாம் படிக்கும்போது ஒன்லி ஒன் பிகாம், இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பிகாம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் பதினஞ்சு பிகாம் வந்துடும்.
ஒரே ஒரு பிகாம்
எல்லா பிகாமும் ஒரு பிகாம் தான்ப்பா, அவ்வளோதான். ஹெச்ஆர் போனோம்னா பிகாம்.
சார், அது இன்னொரு தடவை சொல்லிருங்க சார். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நிகழ்ச்சியில பிகாம் சிஎஸ் எடுக்கலாமா, சிஏ எடுக்கலாமா, ஐஎஸ்எம் எடுக்கலாமா, சிஏ எடுக்கலாமா, அந்த மாதிரி நிறைய குழப்பம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
என்ன எடுக்கலாமா அவங்க?
அப்பா நீங்கள் வந்து காலேஜை முடிவு பண்ணிக்கோங்க. காலேஜில் எது காலேஜ் கிடை கிடைக்கிறதா எது ஒன்றாலும் எடுங்க.
ம்
நான் ரொம்ப சொ இதுவாக சொல்கிறது உண்டு, ஆனால் இதெல்லாம் சொன்னால் ரொம்ப இதுவாகிடும். அதாவது எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், அதில் ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. இப்போ பேனா இருக்குது, அஞ்சு பேனா இருக்குது, அஞ்சு பேனால எந்த பேனா பெஸ்ட்டு? அஞ்சு பேனா ஒரு பேனா தான், அஞ்சு பென்சில் ஒரு பென்சில், அஞ்சு பாட்டில் ஒரு பாட்டில், அவ்வளோதான். அதனால் எது எடுத்தனாலும் பரவாயில்ல, ஏன்னா அது பிகாம் தான் சார். இல்லை sir, BCom accounting and finance, BCom accounting and ஃபினான்ஸ்ன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பிகாம்னு தான் கொடுப்பாங்க சர்டிஃபிகேட். எட்டாவது லைனில் அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ், எட்டாவது லைனில் கார்பரேட் செக்ரட்டரிஷிப். அதை புரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே. அது அதுக்கப்புறம் இவர் வந்து இதுக்கு மேலே வந்து இப்போ நீங்கள் ஒரு எம்காமோ இல்லை எம்பிஏ அதெல்லாம் படித்தா வேஸ்ட்டுப்பா, ஒன்றுமே இல்லை. பிஜின்றது சும்மாப்பா, அப்படி ஆகிப்போச்சு இப்போ இந்த காலகட்டத்தில். அதனால் நீ வந்து ஒரு தொழில் தொழிலில் வல்லுநராக ஆக வேண்டும். எப்படி ஒவ்வொரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டும் அவன் வந்து நாற்பது மார்க் தான் எடுத்திருப்பான், இன்ஜினியர் ஆகணும், இல்லை டாக்டர் ஆகணும். அப்போது நம்மளும் எப்படியாவது சார் சொன்ன போல சிஏ கூட விட்டுருங்க, வேண்டாம்ப்பா, சிஎம்ஏ அருமையான வேலை வாய்ப்பு தரக்கூடிய படிப்பு அது. அந்த சிஎம்ஏல சார் சொன்ன போல இன்டர் முடிச்சாவே போறோம். இன்டர்னா எவ்வளோ சார்? ரெண்டு குரூப்பு, நாலு பிளஸ் நாலு எட்டு சப்ஜெக்ட். ரெண்டு இன்டர் முடிச்சிட்டாவே இன்னைக்கு தேதியில் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு. என்னன்னா கஷ்டப்பட்டு படிக்கணும். சார் சொன்னா போல கஷ்டப்பட்டு படிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நாங்கள் கிளாஸ் வைக்கிறோம். காலையில் ஆறரைலேருந்து எட்டரை, இல்லைன்னா சாயந்தரம் ஆறரைலேருந்து எட்டரை. நீ எங்கே இருந்தாலும் படிக்கலாம். ஏன்னா பேண்டமிக் அப்புறம் ஆன்லைன் வந்தாச்சு, ரெக்கார்டடும் கொடுக்குறோம் ஹெல்ப்புக்காக.
டைரக்டாக வர்றது நல்லது. கஷ்டப்பட்டு அடுத்த ஒன்றரை வருஷம் சார் சொன்னா போல ரோட் மேப் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த ரெண்டு வருஷத்துல நீ இன்டர் முடிச்சிட்டா உனக்கு குறைஞ்சபட்சம் இன்னைக்கு தேதியில நாற்பதாயிரம் ரூபா, போக போக அது அறுபதா மாறலாம். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பிகாம் யாரும் எடுக்கிறது இல்லை. எடுத்தாலும் பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா. மீனாட்சி காலேஜில் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டூடெண்ட்டு அந்த பொண்ணு ஒரு கம்பெனியில் சேர்ந்துருக்கு, பெரிய கம்பெனி தான், இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் மாதிரி. சம்பளம் முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் அது அழுதுனே சொல்றது, சார் நைட் ஷிஃப்ட் சார், சூரியனையே பார்த்ததில்லை சார், கடந்த ஒரு வருடமாக நான் சூரியனை பார்க்கவில்லை என்று இருபத்தி ஓரு வயது நிரம்பிய ஒரு மாணவி அழுது கொண்டு சொல்கிறாள். இது உண்மை. அப்படின்னா என்ன, எவ்வளவு நாளைக்கு ஒர்க் பண்ண முடியும்? அந்த பொண்ணு, மா நானே உனக்கு சொன்னேன், ரெண்டு வருஷம் வச்சுப்பாங்க அவங்க உங்களை, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சக்கையா பொழிஞ்சு போட்டுருவாங்க. ஏன்னா அதே டிசிஎஸ், அதோ அதே இன்ஃபோசிஸ், அதே சிடிஎஸ் யாரா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக மீனாட்சி காலேஜில் பிகாம் கிடைப்பாங்க, இத்திராஜில் பிகாம் கிடைப்பாங்க, அவங்களும் கூட்டிட்டு வந்துருவாங்க, உங்களை விட சம்பளம் கம்மியாக கொடுப்பாங்க. அதனால மாணவனே, நீ வந்து ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த படிப்பு, அதில் பெஸ்ட் என்னன்னா இன்னைக்கு தேதியில சிஎம்ஏ, சிஏ கூட கஷ்டம் கஷ்டம்னு சொல்றாங்க, ரைட், சிஎம்ஏ படித்து விடு, அவ்வளோதான்.
சரிங்க சார். ராமசாமி சார், நீங்களும் உங்களோட நம்பர் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த சிஏ சீமா அந்த கனவோடு இருக்கிற மாணவர்களுக்கு அது பெரிதும் உதவும்.
நான் ஒன்னே ஒன்று தான் மேடம் சொல்கிறேன், இவங்களுக்கு ஒவ்வொரு சயின்ஸ் துறையை சார்ந்த மாணவனும் இல்லை பெற்றோரும் அடுத்த நாலுன்னா அஞ்சு வருஷம் செலவு பண்ணி அவன் ப்ரொஃபஷ்னலாக வரணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ஒரு பிஎஸ்சி படிக்கணும் ஒரு பிஏ படிக்கணும்னு நினைக்கல. அதே மாதிரி தான் காமர்ஸ் மாணவன் ஒவ்வொருத்தருமே சார் சொன்னா போல அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆகணும். கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், அவ்வளோதான். ஏன் படிக்க முடியாது?
சரிங்க, நன்றி சார்.
அஞ்சு வருஷம் படிங்க.
சரிங்க சார்,
என்னுடைய நம்பர் வேணும்னா எழுதிக்கணும் friends, nine eight four one zero one eight zero seven two. இது வந்து யூடியூப்ல இருக்கு, இன்ஸ்டாகிராம்ல இருக்கு, எல்லா சோசியல் மீடியாலும் இருக்கு.
நன்றி சார்.
R R academy.
நன்றி சார், நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு மாணவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய சிறப்பு விருந்தினர்கள் Raj News தொலைக்காட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.